எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் வாழ்க்கையில எந்த ஒரு நன்மையுமே நடக்கலைன்னு ஃபீல் பண்றீங்களா? சுத்தமா எந்த ஒரு விஷயத்திலையுமே நம்பிக்கை இல்லாம இருக்கீங்களா? வாழ்க்கையே நிம்மதி இல்லாம போர் அடிச்சது மாதிரி இருக்கா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை இப்படி பல பேர் சொல்றத நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த வார்த்தை உண்மையானது தான். எந்த ஒரு விஷயத்துல முழுமையான நம்பிக்கையோட செயல்படுறோமோ அதுல நிச்சயமா வெற்றி அடைந்தே தீருவோம். ஒருவேளை நம்பிக்கை இல்லாம ஒரு விஷயத்தை செய்யறோம்னா அதுல தோல்வியை தான் தழுவுவோம். இந்த மாதிரி தான் பிரபஞ்சத்துக்கிட்டையும் முழுமையான நம்பிக்கையோட கேட்டாதான் அதுக்கான பலன் சரியா நம்மளை வந்து சேரும். இந்த பிரபஞ்சத்தை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். பிரபஞ்சம்ன்றது கடவுள் படைத்த இயற்கை சக்திகளோட ஒரு வெளிப்பாடு தான். அது எப்பவுமே நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம ஆசைகளை நிறைவேற்ற, நம்ம தேவைகளை சந்திக்க, நம்ம கஷ்டங்களை மாற்ற இது செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா இதுக்கு முக்கியமான விஷயம் நம்பிக்கை தான். முழுமையான நம்பிக்கையோட கேட்டாதான் பிரபஞ்சம் நமக்காக செயல்பட ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் நமக்காக செயல்பட்டாலே நம்மளோட கவலைகள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் வெற்றியும் செல்வமும் நம்ம வாழ்க்கையில வர ஆரம்பிக்கும். மொத்தத்துல நம்மளால ரொம்ப ஹாப்பியா வாழ முடியும். இந்த பிரபஞ்சம்தான் உங்களை இப்போ இந்த வீடியோக்குள்ளாடி கொண்டு வந்திருக்கு. உங்க வாழ்க்கையில அதிசயங்களை கொண்டு வந்து பல பல நன்மைகளை தர பிரபஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சத்தோட அதிசயங்களை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். நீங்களும் இதை தூங்குறதுக்கு முன்னாடி கேட்டு என் கூடவே முழுமையான நம்பிக்கையோட உணர்ந்து சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. இல்லைன்னா உங்க படுக்கையிலேயே படுத்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. கண்களை இறுக மூடுங்க. இப்போ உங்க கண்களுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்தை கொண்டு வாருங்க. நான் சொல்றத மெதுவா என் கூடவே முழு நம்பிக்கையோட உணர்ந்து சொல்லுங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை.
என் மனம் அமைதியாக இருக்கின்றது. இன்று பிரபஞ்ச நம்பிக்கையுடன் இருக்கின்றேன். என் வாழ்வில் இன்று மாற்றம் வருகின்றது. பிரபஞ்சம் எனது நலனுக்காக செயல்படுகின்றது. நான் விரும்பிய விஷயங்கள் என்னை தேடி வருகின்றது. நான் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கின்றேன். என் உள்ளம் நம்பிக்கையால் நிரம்புகின்றது. பிரபஞ்சம் எப்போதும் எனக்கு நல்லவற்றை தருகின்றது. நான் நிதானமாக இருக்கின்றேன். தன்னம்பிக்கை என்னை இன்று முன்னேற்றுகின்றது. என் உள்ளத்தில் அமைதி மலர்கின்றது. நான் நினைப்பதையே பிரபஞ்சம் நடத்துகின்றது. என் கனவுகள் நிஜமாகின்றது. இன்று என் எதிர்காலம் உருவாக ஆரம்பிக்கின்றது. எனது நம்பிக்கை எனக்கு சக்தி தருகின்றது. இன்று ஒரு புதிய ஆரம்பமாக இருக்கின்றது. என்னை வழி நடத்துவதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் எண்ணங்கள் என் எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. நான் என்னை நம்புகின்றேன். நான் என்னை நேசிக்கின்றேன். நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். பிரபஞ்ச ஒளி என்னுள் வீசுகின்றது. என் ஒவ்வொரு ஆசைகளையும் பிரபஞ்சம் கேட்கின்றது. நான் எனது வாழ்க்கையினை தீர்மானிக்கின்றேன். என் கனவுகளை நான் உருவாக்குகின்றேன். ஒவ்வொரு நாளும் எனக்காக உருவாக்கப்படுகின்றது. என் சிந்தனைகள் ஒளியாய் திகழ்கின்றது. என் முயற்சிக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. என் வாழ்க்கை நன்மையை நோக்கி செல்கின்றது. நான் நல்ல நல்ல விஷயங்களை ஈர்க்கின்றேன். இன்று முதல் நான் முன்னேறுகின்றேன்.
என் நம்பிக்கைக்கு பதில் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்காக இந்த இரவில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றது. நான் ஆசீர்வதிக்கப்படுகின்றேன். பிரபஞ்சம் என்னை நேசிக்கின்றது. பிரபஞ்சம் என்னுடன் பேச ஆரம்பிக்கின்றது. என் வாழ்வில் ஒளி நிரம்பி வழிகின்றது. பிரபஞ்சம் எனக்காக செயல்படுகின்றது. தெளிவான வழியை பிரபஞ்சம் எனக்கு காட்டுகின்றது. என் உள்ளம் நிம்மதியால் நிரம்புகின்றது. ஒவ்வொரு நாளும் நான் புதுப்பிக்கப்படுகின்றேன். என் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கின்றது. பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்யும் நேரத்தில் நான் இருக்கின்றேன். பல நன்மைகள் என்னை தேடி வருகின்றது. எனது வாழ்வில் ஒளி வீசிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் நம்பிக்கை உயிர் பெறுகின்றது. நான் காத்திருந்த அதிசயம் இன்று நடக்கப் போகின்றது. நான் அதிசயங்களை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். என் ஆசைகள் இன்று நிஜமாகின்றது. என் வாழ்வில் பெரிய திருப்பம் வருகின்றது. எனது முயற்சிகள் இன்று வெற்றியடைகின்றது. பிரபஞ்சம் என் கனவுகளை நிஜமாக்குகின்றது. நான் மகிழ்வான வாழ்க்கையை வாழுகின்றேன். நான் வெற்றியாளன் என்பதை உணர்கின்றேன். எல்லாமே எனக்காக நடக்கின்றது. பிரபஞ்சம் நான் எதிர்பாராத நன்மைகளால் என்னை நிரப்புகின்றது. என் வாழ்வில் எல்லாம் சரியாக நடக்கின்றது. நான் என் கனவுகளை நிறைவேற்ற தயாராகின்றேன். எனது எதிர்காலம் பிரகாசிக்கின்றது. இன்று மகிழ்ச்சியை முழுமையாக ஏற்கின்றேன். என் வேண்டுதல்களுக்கு பிரபஞ்சம் பதில் தருகின்றது. நான் முழுமையாக ஆசீர்வதிக்கப்படுகின்றேன். நான் பிரபஞ்சத்தால் நேசிக்கப்படுகின்றேன்.
என்னை பிரபஞ்சம் சூழ்ந்துள்ளது. இந்த அமைதியான இரவுக்காக நன்றி கூறுகின்றேன். என் மனம் அமைதியாக இருக்கின்றது. என் வாழ்க்கை நேர்மறையாக மாறுகின்றது. நான் இழந்தவற்றை இந்த இரவில் பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. புதிய புதிய வழிகள் எனக்காக திறக்கின்றது. நான் மனதில் நினைத்தது நிஜமாகின்றது. என் வாழ்வில் இனிமை பெருகுகின்றது. எனது கவலைகள் முற்றிலும் மாறுகின்றது. நான் பிரபஞ்சத்தின் உதவியுடன் வாழுகின்றேன். என் உள்ளத்தில் புதிய சக்தி பிறக்கின்றது. என் கனவுகள் என் கண்களில் தென்படுகின்றது. பிரபஞ்சம் என்னை சிரிக்க வைக்கின்றது. நான் தினமும் அதிசயங்களை காண்கின்றேன். நான் தேடும் அனைத்தும் என்னை நோக்கி வருகின்றது. என் வாழ்வின் முழு கட்டுப்பாடும் பிரபஞ்சத்திடம் இருக்கின்றது. நான் பிரபஞ்சத்துடன் ஒத்திசைந்திருக்கின்றேன். நிம்மதியான வாழ்க்கை என்னிடம் வருகின்றது. நான் இன்று எனது வாழ்க்கையை மாற்றிக்கொள்கின்றேன். எனது உள்ளத்தில் முழு நம்பிக்கை பிறக்கின்றது. எனது வாழ்க்கை இன்று பிரபஞ்ச ஆசீர்வாதத்தால் மூழ்குகின்றது. இன்று எனது வாழ்வில் அதிசயம் நடப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் வாழ்வில் ஒளி வீசிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்வில் நிம்மதியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். மனதில் முழு அமைதியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை கைவிடாத பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நிம்மதியான தூக்கத்தை வர செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேளுங்க. உங்க வாழ்க்கையில பிரபஞ்சம் பல பல நன்மைகளை உங்களுக்காக கொண்டு வர ஆரம்பிக்குது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.